திருத்தாங்கர் சோனி கிரவுண்ட்ல பொருள்காட்சி போட்டிருக்காங்க. அங்க நாங்க இப்ப போறோம்.
ஆமாங்க, நாங்கள் பொருட்காட்சி கிளம்பிட்டோம். எப்படி இந்த ஃபோட்டோ எப்படி இருக்குது? இது தாங்க என்ட்ரன்ஸ். சும்மா பக்காவாக பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருந்தது. உள்ளே போகிறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைட்டானிக் படத்தில் எப்படி அந்த இன்டீரியர் ஒர்க் இருந்துக்குமோ அதே மாதிரி சேமாக அப்படியே கொண்டு வந்திருந்தோம். பயங்கரமான லைட்டிங்ஸ் அண்ட் செட்டப் எல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே டைட்டானிக் கப்பலுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நம்மளே அப்படியே கப்பலுக்குள்ளே அப்படியே போய் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது.
அதுக்கப்புறம் என்ன, நேராக நாங்கள் உள்ளே போயிட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே நிறைய கடை, நிறைய ராட்டினங்கள் போட்டிருந்தாங்க. பாப்பா பார்த்துட்டு எல்லாம் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தா.
அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு எது பெஸ்ட்டுன்னு சொல்லி நாங்கள் செலக்ட் பண்ணி ஒரு ராட்டனத்தில் ஏறினோம். நான், அண்ணா, அண்ணி, தம்பி எல்லாம் ஏறிட்டோம்.
அதுக்கப்புறம் சாப்பிட்ற ஐட்டம் நிறைய இருந்துச்சுங்க.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு
அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு ராட்டனம் இருந்தது. அதை
நாங்கள் அதையும் விடாமல் அந்த ராட்டனத்துலேயே நாங்கள் ஏறிட்டோங்க. அதுக்கப்புறம் என்ன?
விட்டு வேக வேகமாக கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போட்டுருங்க.